நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு இந்த அரசாங்கத்தினால் ஆபத்து ஏற்படுவதற்கான திட்டம் உள்ளது என்று தனக்கு ஒரு கடுமையான சந்தேகம் இருப்பதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே இப்போ ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அவர் வழங்கிய நேர்காணல்ல தான் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பாரு. இதன் போது அவர் பல தகவல்களை முன் வச்சிருக்காரு. இதற்கமைய இப்போ நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களின் அடிப்படையில தான் தனக்கு இந்த சந்தேகம் எழுந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. நாமல் ராஜபக்ஷ எதிர்கால அரசியலுக்கு ஒரு சவாலா இருப்பார்னு சொல்லியிருக்கிறாரு. நாமல் ராஜபக்ஷவினுடைய பெயர் தற்போது போலீஸ் காவல்ல இருக்கக்கூடிய ஒருவருடைய தொலைபேசியில இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படியான தகவல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு அதனூடாக நாமல் ராஜபக்ஷவின் வாழ்க்கையை மாற்றத்துக்கான முயற்சியை இவங்க மேற்கொள்றதாகவும் மனோஜ் கமகே வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நாமல் ராஜபக்ஷவினுடைய பெயரை இப்படி பயன்படுத்தி அவருக்கு பாதாள உலக குழுவுடன் தொடர்பு இருப்பதா காட்டிக்கொள்றதுக்கு தான் இந்த அரசாங்கம் முயற்சிக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. இந்த நிலைமையில தான் நாமல் ராஜபக்ஷ நாளை மறுதினமே கொலை செய்யப்பட்ட, அதாவது அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு அதையும் ஒரு பாதாள உலக குழு பிரச்சனையால ஏற்பட்ட ஒரு விஷயம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை காணப்படுறதாகவும் அவர் கூறியிருக்கிறாரு. இப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு இந்த அரசாங்கத்தினால ஆபத்து ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை இப்போ முன் வச்சிருக்கிறாரு.